நான் திரும்பவும் வலியுறுத்த முயற்சி பண்றேன். இது போன்ற சின்ன டவுன்ஸ்ல, கிராமங்கள்ல படிக்கக்கூடிய பிள்ளைகள் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா நீங்க தான் பசியை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க, நீங்க தான் கஷ்டத்தை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க. அப்பா அப்பாவோட சைக்கிள் பஞ்சர் ஓட்டிட்டு வெயில்ல போய் ஸ்கூல்ல படிச்ச பசங்க நீங்க தான். உங்களுக்கு தான் வறுமைனா என்னன்னு தெரியும், உங்களுக்கு தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். முதல் தலைமுறை பட்டதாரியா வர்றவனுக்கு தான் அடுத்து நம்ம சமூகத்தை எப்படி எடுத்துட்டு போகணும்னு தெரியும். நீங்களாம் ஜெயிச்சா உங்க ஊருக்கு செய்வீங்க, சொந்தக்காரனுக்கு செய்வீங்க, நல்லது கெட்டவனுக்கு செய்வீங்க, இல்லாதவன் ஆளாக்குவீங்க. அதுக்காக படி, அதுக்காக வேலைக்கு போ, அதுக்காக சம்பாதி. சம்பாத்தியங்கிற மூணு வேளை சாப்பாடு கடை இந்த சமூகத்துக்கான ஏற்பாடு, இல்லாதவனை கை தூக்கி விடுவதற்கான கலை. It's an opportunity for people to giving back to the society. இந்த சமூகத்திற்கு எங்களுக்கு திரும்ப கொடுப்பதற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. See that in such a way. அப்படி பார்த்தீங்கன்னா படிப்பு bore அடிக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா படிப்பு மேலே எரிச்சல் வராது. அப்படி படிப்புனா என்ன இளவிடாது, இதை போய் படிச்சுட்டு இருக்கோம் அப்படிலாம் தோணாது. ஏன்னா உங்களுடைய எண்ணம் பெரிது, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பெரிது. மூணு வேளை சாப்பாடு இன்னைக்கெல்லாம் 10,000 5,000 20,000 சம்பளத்துக்கு வேலை கிடைக்கலாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளரணும்னு நினைக்கிற எண்ணம் தான் ரொம்ப முக்கியமானது. இங்கே படித்தவன் என்று இந்த சமூகம் எதை பார்க்கிறது? படித்தவனா யார்? டிகிரியை கையில் வச்சிருக்கவன் அவன் மட்டும் படித்தவன் கிடையாது. படித்தவனா அந்த ஊரில் ஒரு வார்த்தையெல்லாம் சில புழக்கத்தில் இந்த வார்த்தை வரும். ஆனால் படித்தவன் தானே ரோட்டில் இருந்து கெட்ட வார்த்தை பேசுகிற அப்படின்னு. அப்போ படித்தவனுக்கும் படித்தவன் இந்த சமூகம் என்ன பார்க்குது? அவன் ஒழுங்கானவனா இருக்கணும் அப்படின்னு நினைக்குது.